Welcome to Ananda samaiyal. இன்றைக்கி வந்து நம்ம கதம்ப சாம்பார் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பருப்பு ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சு அலம்பி எடுத்துட்ட துவரம் பருப்பு 200 கிராம் அளவு இருக்கும். துவரம் பருப்பை ஊற வச்சு நல்லா சுத்தம் பண்ணி அலம்பி எடுத்தாச்சு. அதை குக்கரில் சேர்த்து அந்த பருப்பு வேகிறதுக்கு நம்ம எவ்வளோ தண்ணி வைப்போமோ அந்த தண்ணியை வச்சு அதனோட ஒரு 4 பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த தக்காளியை அதனோட சேர்த்துக்கலாம். அதே மாதிரி இந்த அளவுக்கு ஒரு 4 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த பெரிய வெங்காயத்தையும் இந்த தக்காளியோட இந்த தண்ணியில் சேர்த்துக்கலாம். அதன் பிறகு ஒரு பூண்டை உரித்து வச்சுருக்கேன். அந்த பூண்டையும் இதனோட நம்ம சேர்த்துக்கலாம். அதன் பிறகு பார்த்திங்கன்னா ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டு குக்கரை மூடி போட்டு ஒரு 6-7 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இது ஒரு பக்கம் பாத்திரம் வச்சு எண்ணெய் 2 கரண்டி ஊற்றி, சின்ன கரண்டி தான், 2 கரண்டி எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கடுகு நல்லா பொரிஞ்சதும் வெங்காயம், வெள்ளை வெங்காயம், சின்ன வெங்காயம் இருக்குது. அந்த வெங்காயத்தை இந்த கதம்ப சாம்பாருக்கு போட்டால் மிக டேஸ்ட்டாக இருக்கும். அந்த சின்ன வெங்காயத்தையும் போட்டு அதன் கூடவே ஒரு ஈர் கறிவேப்பிலையும் உருவி போட்டு ரெண்டும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா பொரியட்டும். ப்ரௌனிஷாக வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ப்ரௌனிஷாக வந்த பிறகு கட் பண்ணி வச்சுருக்கிற என்னென்ன காய் நம்மளுக்கு தேவையோ அதை போட்டுக்கலாம். நான் வந்து முள்ளங்கி, கத்திரிக்காய், கேரட், முருங்கைக்காய், பீன்ஸ், காராமணி இத்தனை காய் போட்டிருக்கேன். இந்த காய்களை போட்டு இந்த கலவை சாம்பார் வைக்கிறோம். இப்போ வந்து இந்த எண்ணெயிலே ஒரு 2 நிமிஷம் பரட்டி விட்டுட்டு தேவையான உப்பை போட்டுக்கலாம். உப்பு போட்டு ஒரு 2 வதக்கு வதக்கிட்ட பிறகு சாம்பார் பொடி ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா எண்ணெயில் ஒரு பரட்டு பரட்டிட்டு தண்ணி ஊற்றி காய் வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு வச்சிடலாம். காய் வேகட்டும். இப்போ காய் நல்லா வெந்துடுச்சு. ஒரு எலுமிச்சை பழ அளவுக்கு புளி கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணியை ஊற்றிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்த பிறகு ஒரு கொதி வரும்போது பெருங்காய பொடி நல்லா தாராளமாக சேர்த்துக்கங்க. சாம்பாருக்கு எவ்வளோ பெருங்காயம் சேர்க்குறீங்களோ அவ்வளோ வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். அதன் பிறகு அந்த பெருங்காயத்தையும் மிக்ஸ் பண்ணி நல்லா கொதிக்க விடலாம். கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு தனியாக வர அளவுக்கு கொதிக்கணும்.
இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. நம்ம காய்கறி வாங்கும்போது எல்லா காயும் மீந்துரும், மீறுற மாதிரி இருந்தால் அப்போ எல்லா காயில் ஒவ்வொன்றும் எடுத்து போட்டு இந்த கதம்ப சாம்பார் செய்யலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். எப்பயுமே மாங்காய், கத்திரிக்காய், முருங்கைக்காய் இது மட்டும் போட்டு சாம்பார் வைக்கிறோம். இல்லைன்னா தனியாக முள்ளங்கி சாம்பார், வெண்டைக்காய் சாம்பார் வைக்கிறோம். இது மாதிரி கதம்ப சாம்பார் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.